SIR-ஐ கண்டித்து அறிக்கை விட்ட முதல் அரசியல்வாதி விஜய். நீங்கள் வேணால் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில், அவருடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் போய் பாருங்கள், அந்த அறிக்கை இருக்கும்.
ம்.
ஆனால் இவங்க என்னன்னா, விஜய் வந்து எஸ்ஐஆருக்கு ஆதரவாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறாங்க.
ம், ம், ம்.
எஸ்ஐஆரை இவர் எதிர்க்கவே இல்லை, அப்போ இவர் ஆதரிக்கிறாரு, இவர் பிஜேபியுடைய பி டீமு அப்படின்னு இவரை என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான ஒரு பிராண்டிங் பண்ணுறதுக்காக உண்மையை மறைத்து இப்படி ஒரு விஷயத்தை இவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க.
ம், ம்.
அதுக்கப்புறம் இவங்க பேச்சுக்கே வருவோம். இவர் எஸ்ஐஆர் பற்றி பேசவே இல்லைன்னே வச்சுக்குவோம்.
ம்.
ஏன்னா அதை பற்றி நீங்கள் ஏன் விமர்சிக்கிறீங்க? இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி எஸ்ஐஆரை ஆதரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன எஸ்ஐஆர் வேணுன்றாரு, உச்சநீதிமன்றத்தில் போய் எங்களையும் ஒரு வாதியாக சேர்த்துங்க அப்படின்னு வழக்கு தொடுத்திருக்காரு.
ம், ம்.
அப்போ நீங்கள் யாரை எக்ஸ்போஸ் பண்ணணும்? எஸ்ஐஆரை ஆதரிக்கிற எடப்பாடி வந்து தமிழ் மக்களுடைய துரோகி, தமிழ்நாட்டின் துரோகின்னு நீங்கள் அவரை தானே எக்ஸ்போஸ் பண்ணணும். எதுக்கு நீங்கள் விஜயை டார்கெட் பண்ணுறீங்க இந்த விஷயத்தில்?
ம். ம்.
இன்னொன்று, எஸ்ஐஆர்னால் யாருக்கு பாதிப்பு அப்படின்னா திமுக உறுப்பினர்களுக்கு பாதிப்பு இல்லை, தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கே பாதிப்பு, உங்களுக்கும் பாதிப்பு, எனக்கும் பாதிப்பு.
ம்.
அந்த அடிப்படையில் எல்லா கட்சிகளுமே அதுக்காக வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க.
ம்.
தவெகவும் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
ம், ம்.
ஆனால் இவங்க என்னன்னா, இந்த எஸ்ஐஆருக்கே நாங்கள் தான் ஒரு பெரிய போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம்னு காட்டுவதற்காக மற்றவர்களுடைய கண்டனத்தை எல்லாம் கூட அப்படியே இருட்டடிப்பு பண்ணிட்டு வந்து இவங்க கிளைம் பண்ணுறது இருக்குல்ல, அது ரொம்ப தவறானது. நான் என்ன சொல்கிறேன், கருப்பழனியப்பட்ட நம்ம கேட்குறது என்னன்னா, எஸ்ஐஆர் குறித்து ஒருத்தர் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு, அவரை முதல்ல விமர்சனம் பண்ணுங்க.
ம், ம்.
எஸ்ஐஆர் வந்து வேணும்னு போய் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்காரு. ஒருவேளை அவருடைய வழக்குனால உச்சநீதிமன்றத்தில் திமுக வழக்கே தோத்து போயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும்? என்ன ஸோ அப்படிப்பட்ட தமிழின துரோகிகளை முதல்ல நீங்கள் மக்களுக்கு அடையாளம் காட்டுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் விஜய் பக்கம் வரலாம்.
ம். ம், ம்.